Hi friends, welcome to M T cooking. இன்று நாங்கள் பார்க்க போவது fish cheese roll.
Fish cheese roll செய்வதற்கு தேவையான பொருட்கள்: அவித்த உருளைக்கிழங்கு ஒன்று, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் சிறு சிறு துண்டாக நறுக்கியது, மிளகு சீரகத்தூள் ஒரு மேசைக்கரண்டி, சீஸ் நூறு கிராம், நூறு கிராம் ரஸ்க் தூள்,
மீனை மஞ்சள் உப்புத்தூள் போட்டு அவித்தல்.
இருநூறு கிராம் அவித்து முள்ளெடுத்த மீன், அடுத்து பச்சை மிளகாய், அவித்த உருளைக்கிழங்கை போடுதல். முதலில் அவித்த மீன் மீனை நன்கு மசித்தல். அதனுடன் சிறிது சிறிதாக வெட்டிய வெங்காயத்தை போடுதல். பிசைந்த கலவையுடன் ஒரு துண்டு சீஸையும் வைத்து ரோல் ஷேப்புக்கு இவ்வாறு ரோல் வடிவத்திற்கு எடுத்தல்.
Cheese cheese ரோலை உருட்டிய பின்னர் ரஸ்க் தூளில் போட்டு கவர் பண்ணுதல். இப்படியே ரஸ்க் தூள் பிரட்டி ஐந்து நிமிடம் ஃப்ரிட்ஜில் வைத்தல். Fish cheese roll எண்ணெயில் பொரித்தல். Cheese fish cheese roll.